வரக்கூடிய யாருக்காவது கடவுள் அப்படின்னா அதோட ஒரிஜினல் தன்மை என்னங்கிறது யாருக்குமே தெரியல. எனக்கு பிரச்சனை வந்துருச்சுங்கிற பயம் வந்தோடனே நமக்கு சிந்தனை என்னன்னா கோவில். அந்த கோவிலை எப்படி கையாளணுங்கிறது நமக்கு தெரியல. அப்போது வரக்கூடிய அத்தனை பேருமே அமைதியை மேற்கொள்ளணும், ஒழுக்கத்தை மேற்கொள்ளணும், பக்தியை நல்ல விதமாக அன்பாக வெளிப்படுத்தணும். அப்படிங்கிற இடத்துல சரியாக இருந்தீங்கனாலே எல்லா நன்மைகளும் நடக்கும். ஆனால் நம்ம அதை செய்கிறோமா அப்படின்னு பார்த்தா,
ம். எந்த அளவுக்கு மாற்றங்கள ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம பார்க்க முடியும்? இன்னொன்னு வந்து உண்மையாவே அந்த மாதிரி மாறுன ஆதாரங்கள் எதனா இருக்கா?
இது எப்படி சார் சித்தர்கள் சொன்னது இப்போ நமக்கு தெரியுமான்னு கேட்டால் ரொம்ப சிம்பிள். இது எல்லாம் நம்ம கூட ஏதோ ஒன்றை பேசுகிறேன், அது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த உடம்பே என்ன பண்ணுது, ஒரு மூச்சு ஒன்றை வெளிப்படுத்துது. விட்டு அடுத்த செகண்ட் நான் வந்து ரிலாக்ஸ் ஆயிடுறேன். அதை கவனிக்கிறதுக்கான அட்டென்ஷன் எனக்கு வந்துடுது.
ம்.
இதை யாரோ சொன்னாங்க, ப்ரூஃப் இருக்கா இல்லையா?
உங்களுக்கு இப்ப அந்த நேரம் இருந்துச்சு அப்படின்னா தான் உங்கள பார்க்கறதுக்கான உங்களுடைய வீடியோவா இருக்கட்டும், உங்களுடைய உபதேசங்கள் கேட்கறதுக்கு கூட உங்களுடைய கர்மா தான் முக்கியம்னு சொல்றாங்க. அது உண்மையா?
கர்மாவை பொய்யின்னெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா அந்த மங்களகரமான விஷயங்களை கேட்டவுடன் கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த காற்றுக்கு இருக்குங்கிறதுனால அந்த காற்றுக்கு பேரு.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது நான் உங்க நந்திதா. இன்னைக்கு நம்ம கூட பழனி போகர் சித்தாந்த சபையை நிறுவிய Bogar Vaseegaran அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கு. வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம வந்து கோவில் பத்தி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம் சார். சித்தர்கள் பத்தி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது, மக்கள் மத்தியில பக்தி அப்படிங்கிற விஷயம் தொடர்ந்து அதிகமா இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனாலும் வந்து மக்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது போயிருச்சான்னு கேட்டா கிடையாது. ஸோ பக்தி அதிகமா இருக்கு, ஆனாலும் பிரச்சனைகள் போகல அப்படின்னா அது ஏன் சார்?
ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு கடவுள்னா என்னன்னு புரியல, சாமின்னா என்னன்னு புரியல.
ம்.
பக்தியை அதிகப்படுத்தி கொடுத்த யாருமே கடவுள்னா ஒழுக்கம், கடவுள்னா அன்பு, கடவுள்னா அமைதி அப்படிங்கிறத சொல்லித்தரல.
ம்.
இப்போ நான் பழனிங்கிறதுனால பழனி அடிப்படையாக வச்சு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். பழனியில் தைப்பூசம், பங்குனி உத்திரம் ரொம்ப பிரபலம். அந்த பங்குனி உத்திரம் தைப்பூசத்துக்கு பல ஊர்கள்லேருந்து பாத யாத்திரை வர்றதுங்கிறது ரொம்ப அதிகம்.
ம்.
அளவு கடந்த மக்கள் வர்றாங்க. வரக்கூடிய யாருக்காவது கடவுள் அப்படின்னா அதோட ஒரிஜினல் தன்மை என்னங்கிறது யாருக்குமே தெரியல. அன்பு, அமைதி, ஒழுக்கம் அப்படிங்கிறது தெரியல. இந்த தைப்பூசம் ஒன்று வந்துச்சுன்னா பழனிக்கு பாத யாத்திரை வர்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா குப்பைகளும் சாப்பாடு வீணாகி கிடக்கிறதும் கண்ட இடங்கள்லையும் அவங்க படுத்துகிற அசிங்கங்களும் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த கடவுள் முன்னாடி அரோகரா போட்டவுடனே அந்த கடவுள் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாருன்னு நினைக்கிற ஒரு சிந்தனை இருக்குது பார்த்தீங்களா? இந்த சிந்தனை இருக்கிற வரைக்கும் ஒரு தனி மனிதனால் வந்து வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியாதுங்கிறது தான் என்னுடைய கணக்கு. இப்போ இந்த மாதிரி சிந்தனை இருக்கிறவங்களுக்கு அவங்கவுங்க செஞ்ச வினைகளின்படி தானே ஏற்கனவே மண்ணை அதை மாசுபடுத்துகிறோம், பல பேருடைய மனசை வந்து கஷ்டப்படுத்துகிறோம், பல இடங்களில் அமைதி கிடக்கூடிய வகையில் இருக்கிறோம். இதெல்லாம் கர்ம கணக்கில் செய்கிறோம். இத்தனை செஞ்சு இதுக்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்களா? அதெல்லாம் தாண்டி செய்கிற ஒரே ஒரு அரோகராவில் இந்த உங்களுடைய கஷ்டங்கள்லாம் விலகிரும் நம்புவீங்களா?
ம்.
அப்போது இங்கே பக்தி எப்படி நமக்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த பக்தி வந்து வியாபார நோக்கமாக பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறதுனால அந்த பக்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த உண்மையான கடவுளுடைய தன்மை நமக்கு மறந்து போச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சு, எனக்கு பிரச்சனை வந்துருச்சுங்கிற பயம் வந்தோடனே நமக்கு சிந்தனை என்னன்னா கோவில்.
ம்.
அந்த கோவிலை எப்படி கையாளணுங்கிறது நமக்கு தெரியல. அப்போது ரெண்டுலேயுமே பிரச்சனை இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, கடவுளையும் நம்மளால் உணர முடியல, நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனையும் நம்மளால் சமாளிக்க முடியல. ஆனால் ஏன் கோயிலுக்கு போகிறோம் தெரியல. என் பக்கத்து வீட்டுக்காரன் போனால், எங்கள் சித்தப்பா போனார், எங்கள் தாத்தா போனார், அதனால் நானும் போகிறேன். இப்படித்தான் எங்கள் பக்தி வளர்ந்துக்கிட்டே இருக்குதே ஒழிய, பக்தியோட உண்மை முகம் என்ன அப்படிங்கிறத இங்கே சொல்லித்தரவும் ஆள் இல்லை, புரிஞ்சிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. இதுதான் உண்மை.
ம்.
அதனால் அவங்களால அவங்களுடைய இயல்பான வாழ்வியல்லேருந்து, பிரச்சனைகள்லேருந்து, தன்னை சார்ந்து தன்னை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்க தோஷங்கள்லேருந்து அவங்களால விடுதலையாக தெரியலை, முடியலை. இதுதான் உண்மை.
ரொம்ப நல்லா சொல்லியிருந்தீங்க சார். எதனால வந்து நம்மளால வழிபட்டாலும் நம்மளால அதிலிருந்து வெளியே வர முடியல அப்படிங்கிறது. கொஞ்சம் எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியுமா சார் மக்கள் மத்தியில?
கண்டிப்பாக இப்போ சொல்லக்கூடியது நான் சொல்லித்தான் ஆகணும். பட் மக்கள் ஏற்றுக்குவாங்களா இல்லையான்னு தெரியல.
ம்.
பழனியை மீண்டும் கையில் எடுக்கிறேன்.
ம்.
பழனி வந்து சித்தர் பூமின்னு சொல்லுவாங்க.
ம்.
போகரை போல போகருக்கு கீழே 52 சீடர்கள் அங்கே இருக்கிறதாக போகர் தன்னுடைய ஜனன சாகரத்திலே சொல்கிறார். பழனி வந்து ஒரு ஞான பூமின்னு சொல்லுவாங்க. ஞானம் வந்து எப்பயுமே அமைதியாக இருக்கும், சலனம் இல்லாமல் இருக்கும், ரொம்ப ஒரு தெய்வீகமாக இருக்கும். அந்த மாதிரி தெய்வீகமாக இருக்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய அத்தனை பேருமே அமைதியை மேற்கொள்ளணும், ஒழுக்கத்தை மேற்கொள்ளணும், பக்தியை நல்ல விதமாக அன்பாக வெளிப்படுத்தணும். அப்படிங்கிற இடத்துல சரியாக இருந்தீங்கனாலே எல்லா நன்மைகளும் நடக்கும். ஆனால் நம்ம அதை செய்கிறோமா அப்படின்னு பார்த்தா இதுக்கு நேர ஆப்போசிட்டாக தான் நம்ம எல்லாம் செய்வோம்.
ம்.
இப்போ பழனிலெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா மலைக்கு ஒரு சில கூட்டமெல்லாம் வரும். நான் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். அவங்க வந்துட்டு போகிறாங்கன்னா அந்த மலைக்கோயில் நாரி நாத்தம் எடுத்துரும். அப்போது இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருந்தாலும் கூட நம்ம சுய ஒழுக்கம் எங்கே போச்சு? நீங்கள் தான் அந்த இடத்துல கடவுள் இருக்காருன்னு சொல்லிங்க, நீங்கள் தான் அதை புனிதமான இடம்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் அது ஒரு தெய்வீகமான இடம்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் அங்கே சாமி இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு எப்படி அதை மாசுபடுத்த மனசு வந்துச்சு?
ம்.
என்னோட சின்ன கேள்வி, உங்களோட வீட்டோட பெட்ரூம்லேயோ உங்கள் பூஜை ரூம்லேயோ உங்கள் ஹால்லையோ யாராவது வந்து அசுத்தப்படுத்தினா உங்களால் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு இருக்கும்போது, நீங்கள் அந்த இறைவனே வாழக்கூடிய இடம்னு சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் எப்படி அமைதியான இதை செய்யாமல் இருப்பீங்க? அப்போது எப்போ உங்கள் மனசுலையும் நீங்கள் ஆலயம்னு நம்பக்கூடிய இடத்துலையும் அமைதி, ஒழுக்கம், அன்பு உங்களால் வெளிப்படுத்த முடியுதோ அப்போவே நீங்களும் நீங்கள் வாழக்கூடிய சமுதாயமும் எப்பயும் ஆரோக்கியமாக இருக்கும், எப்பயும் சந்தோஷமாக இருக்கும், எப்பயும் நிறைவாக இருக்கும். இது ஒவ்வொருவருடைய தனி கடமை, ஒழுக்கம்.
Okay sir. உபதேசங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது, இப்போ நீங்க வந்து நிறைய உபதேசங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் பொழுது, இப்போ இன்னைக்கு தேதிக்கு நிறைய பேர் வந்துட்டு நாங்களும் உபதேசங்கள் சொல்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் பொழுது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்கள்ல இருந்து உங்களுடைய உபதேசங்கள் எந்த விதத்துல வேறுபடுது, எந்த விதத்துல ஸ்பெஷல் சார்?
இப்போ நமக்கு ஒரு குணம் உண்டு, நம்ம யாரையுமே விமர்சனம் பண்ண மாட்டோம்.
ம். ம்.
அது சரி, அது தப்பு, இது நம்ம வேலை இல்லை. எனக்கு என்ன தெரியும், நான் சொல்கிறது எதை பின்பற்றியது, அது உங்களுக்கு ஒத்து வருமா வராதா, இதை மட்டும்தான் பேச முடியும்.
ம்.
இப்போ மற்றவங்க வந்து இது உபதேசம் கொடுக்குறாங்க, இது சரி இது தப்புன்னு சொல்ல முடியாது, கூடாது.
ம்.
ஆனால் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக சித்தர்களை வந்து அலசி எடுக்கிறோம். சித்தர்கள் எதை உலகத்துக்கு சொன்னாங்கன்னு அலசி எடுக்கிறோம். சித்தர்கள் சொன்னதை நாம் எதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கோங்கிறத தேடுறோம், அதை நாம் வெளிப்படுத்துகிறோம். இது எப்படி சார் சித்தர்கள் சொன்னது இப்போ நமக்கு தெரியுமான்னு கேட்டால் ரொம்ப சிம்பிள். இது எல்லாம் நம்ம கூட பழக்கத்தில் இருக்குங்கிறத அடையாளப்படுத்துகிறோம். நான் எதையுமே பயிற்சியாக கொடுக்கறதுக்கு முன்னால் இந்த பயிற்சி உங்கள் கூட எப்படி பழக்கத்தில் இருக்கிறதுக்கு அடையாளப்படுத்துறதை தான் முதல்ல நான் செய்கிறது வழக்கம். ஃபார் எக்ஸாம்பிள், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அவசரப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாதன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், இதுவும் ஒரு சித்த ரகசியம். சரம் வந்து ஒவ்வொரு காரியத்துக்கும் இந்த சரம் தான் ஓடணும்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம்.
ஒவ்வொரு கிழமையிலும் இப்படித்தான் சரம் ஓட வேண்டும் என்று ஒரு கணக்கு இருக்குது. இந்த சரம் தப்பாக ஓடுனா அதுக்கு பேர் அவசரம், அதாவது தவறான சரம் அப்படின்னு அர்த்தம். அப்போ காரியம் இதுதான் செய்ய போகிற காரியம், இதுக்கான சுவாசம் இதுதான், இந்த சரம் தான் ஓடணும். நீ தப்பான சரத்தை ஓட விட்டுறாத, இந்த காரியம் விளங்காது. அப்போ எந்த காரியம் செய்தாலும் அதற்கான சரத்தை ஓட விடுங்கிறது அதோட அர்த்தம். இப்போது இதை நான் என்ன சொல்றேன், சித்த வித்தைகளை நீ தேடி போகாத, உன்னை சுற்றி தான் எல்லாமே விதைக்கப்பட்டிருக்குது, அதை தேடு. அப்படி தான் நம்ம தொடங்குவோம். தொடங்கி தான் உங்களை வந்து சித்த வித்தை இவ்வளவு எளிமையானதா அப்படிங்கிற உணர்வுக்குள்ளே கொண்டு வந்து உங்களுக்கான உபதேசத்தை கொடுக்கறது தான் நம்ம சபையினுடைய ஸ்பெஷல்.
ம். உங்களுடைய உபதேசங்களினுடைய நோக்கங்கள்லாம் என்னென்ன விஷயங்கள்?
ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை 120 வருஷம் வரைக்கும் ஆரோக்கியமாக உங்கள் குடும்பத்தோட, உங்கள் சமுதாயத்தோட, உங்கள் உறவுகளோட நிறைவான முறையில் வாழணும், ஆரோக்கியமான முறையில் வாழணும்.
ம்.
என்னுடைய பிறவிக்கான நோக்கத்தை நான் நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முழு நோக்கமே.
இப்போ உபதேசங்கள் வந்து ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது எந்த அளவுக்கு மாற்றங்களை ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம பார்க்க முடியும்? இன்னொன்று வந்து உண்மையாவே அந்த மாதிரி மாறின ஆதாரங்கள் எதனா இருக்கா?
என்கிட்ட நிறைய வீடியோ ஆதாரம் இருக்குது, ஆடியோ ஆதாரம் இருக்குது, பேப்பர் ரெக்கார்டு இருக்குது, எல்லாமே ஆன் ரெக்கார்டாக என்கிட்ட கையிலையும் இருக்குது, என்னுடைய சிஸ்டத்துலேயும் இருக்குது.
ம்.
இப்போ ரொம்ப சிம்பிள், பெருமூச்சின்னு ஒரு மூச்சு இருக்குது, இருக்கா?
ம்.
நீங்களும் வாழ்க்கையில் பல முறை இந்த பெருமூச்சை விட்டுருப்பீங்களா?
கண்டிப்பா.
என்னைக்காவது ஒரு நாள் இந்த பெருமூச்சை ஏன் விடுறோம்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்களா? ரொம்ப சிம்பிள். இது வித்தையா இல்லை உங்களுக்குள்ளார இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு செயலா?
இயல்பா நடக்கக்கூடிய ஒரு செயல்.
நான் சொல்கிறேன் பாருங்க, அது ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு குறிப்பிட்ட பார்டரை தாண்டோன்னு உங்களுக்கு உங்களை எரியாமல் ஒரு விதமான சோர்வு தோணுது. ஏதோ ஒன்றை பேசுகிறேன், அது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு தெரிஞ்சோடனே இந்த உடம்பே என்ன பண்ணுது, ஒரு மூச்சு ஒன்றை வெளிப்படுத்துது. விட்டு அடுத்த செகண்ட் நான் வந்து ரிலாக்ஸ் ஆயிடுறேன். அதை கவனிக்கிறதுக்கான அட்டென்ஷன் எனக்கு வந்துடுது. மூச்சு விட்டால் தான் வாழ முடியும். ஆனால் இந்த மூச்சுக்கு பேர் எப்படி வச்சுருக்க பாருங்க, பெரிய மூச்சு, பெருமூச்சு. இந்த மாதிரி நெகட்டிவான சிந்தனை எனக்குள்ளார வந்தாலும் சரி, எதிர்வசத்துலேருந்து வந்தாலும் சரி, அதை தடுக்கிறதுக்கான மூச்சு. இதை நாம் வெளிப்படுத்துகிறோம்.
இப்படி தான் இந்த ஒவ்வொரு ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கணும், இப்படி தான் இதை ஃபாலோ பண்ணணும், இப்படி ஃபாலோ பண்ணால் எல்லாருடைய வாழ்க்கையுமே சிறப்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நான் இதை உபதேசமாக கொடுக்கறதுக்கு முன்னால் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அங்கிருந்தே அடையாளத்தை எடுத்து இதை சரி பண்ணிட முடியும் அப்படிங்கிறத ஆதாரத்தோடு சொல்கிறது தான் நம்ம வழக்கம்.
ம்.
இதை யாரோ சொன்னாங்க, ப்ரூஃப் இருக்கா இல்லையா? ப்ரூஃப் இருந்தால் இப்போ உங்ககிட்டே காட்டுறேன். இதை யாரோ சொன்னாங்க, இதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா இல்லையா? சாட்சி உங்ககிட்டே காட்டுறேன். இந்த ரகசியத்தை யார் சொல்லியிருக்கா? யாரோ சொன்னதை விடுங்க, உங்களை சுற்றியே அந்த ரகசியம் இருக்கும் பாருங்கிறத நீங்கள் என்கிட்ட மறுக்கவும் முடியாது, இல்லை இது தப்புன்னு என்கிட்ட வாதாடவும் முடியாது. ஏன்னா அத்தனையும் உங்கள் கூடவே இருக்கும். கூட இருக்கிறதை வெளிப்படுத்தி உபதேசத்தை கொடுத்து ஜெயிக்க வைக்கிறது தான் என்னுடைய பாலிசி.
கண்டிப்பா சார். இப்ப இவ்வளோ நேரம் இத பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து உபதேசங்கள் அப்படின்னு சொன்னதும், எப்படி அந்த பயிற்சியில நம்ம கலந்துக்கிறது? எப்படி வந்து நம்மளும் அதுக்குள்ள வர்றதுங்கிற யோசனைகள் வந்திருக்கும் அப்படின்னும் பொழுது, எப்படி உங்க பயிற்சிகள வந்து கலந்துக்கலாம் சார்?
பயிற்சியில் நாம் எப்பயுமே கலந்துக்க வாங்கன்னு சொல்கிறதே இல்லை.
ம்.
முதல் பாயிண்ட்டு. அப்படியெல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எங்கள் யூடியூப் சேனலில் நூற்றுக்கணக்கான முத்திரைகளை இலவசமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம போக மாட்டோம்.
ம்.
பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
எல்லாருமே நேரம் வரணும், எனக்கு பின்னாலே வரணும் அப்படின்னா நான் எத்தனை பேர் இழுத்துட்டு போகிறது? அப்போ போகரெல்லாம் நான் என்னை போல் சாதாரணமான எனக்கே எப்படின்னா போகருக்கு அது எவ்வளோ ஒரு பேர்டனாக இருக்கும். அப்போ விஷயம் அது இல்லை, எல்லாமே திறந்த வழியாக ஆன்லைனில் யூடியூப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். அதை தாண்டி என்னுடைய தேவை உங்களுக்கு எப்போ தேவைப்படுது அப்படின்னா, ஒரு முத்திரையோ ஒரு பயிற்சியோ ஒரு மந்திரமோ துல்லியமாக செய்து பலனை துல்லியமாக பெற வேண்டும் என்ற நோக்கம் வரும் பொழுதெல்லாம் என்னுடைய தேவை உங்களுக்கு தேவைப்படுது.
கண்டிப்பா.
அப்படி வரும் பொழுது எங்கள் சபையை கான்டாக்ட் பண்ணும்போது எங்கள் சபைக்குன்னு சில சிறப்பம்சம் கொண்ட சில பயிற்சியெல்லாம் இருக்கும். ரொம்ப ஹைஃபையான சித்தர்கள் சொன்ன மெத்தடில் சில பயிற்சியெல்லாம் இருக்கும். அதை ஒரே டேக்கில் இதுக்கு ரிசல்ட்டை கொடுத்துட முடியுங்கிற அளவுக்கான பயிற்சியெல்லாம் இருக்கும். அதை கால் பண்ணி எப்போ நடக்குது எங்கே நடக்குதுன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வர்றதும் வராததும். இப்போ என்னுடைய தேவை இருக்குங்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் தேவைப்படுவேன்.
ம்.
இல்லை எனக்கு அப்படிலாம் வர முடியாது, நீங்கள் வரவே வேண்டாம், யூடியூப் சேனலை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அத்தனை முத்திரைகள் தந்திரங்கள் அதில் 150க்கு மேலே சொல்லியிருப்பேன், அதுவே போதும். இல்லை அதில் எனக்கு சரியாக வந்து புரிஞ்சிக்க முடியல, இன்னும் கொஞ்சம் சிறந்த பலனை எதிர்பார்க்குறேன், இன்னும் கொஞ்சம் என்னுடைய வாழ்வியல் சுச்சுவேஷனை மாற்ற பார்க்குறேன், இது என்ன செஞ்சாலும் சரியாகாத பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு தேடுறவங்களுக்கு மட்டும் நான் தேவைப்படுவேன். நம்ம சபை தேவைப்படும். நம்ம சபையை கான்டாக்ட் பண்ண அதுக்கான தீர்வை சொல்லிடுவாங்க.
சார், உங்களுடைய சபை வந்து எப்படி இயங்குது? இப்ப என்னன்னா ஒரு ஸ்கூல் அப்படிங்கிறது ஒரு சிஸ்டம் இருக்கும். அது எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஒரு காலேஜ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் ஒரு கத்துக்கக்கூடிய ஒரு இடம் தான் அப்படின்னும்போது அந்த இடம் எப்படி இருக்கும் சார்?
ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடம். உபதேசங்கள்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு நாள் நேரடியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்கள போய் 10 நாள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆன்லைனில் ஃபாலோ பண்ணுவோம். ஒரு நாள் நேரடியாக கொடுத்ததை 10 நாள் அவங்கள கரெக்டாக செய்ய வைப்போம், துல்லியமாக செய்ய வைப்போம். செஞ்சு வச்சு ஒரு சிலருக்கு அந்த 10 நாள்லேயே ரிசல்ட்டையும் கொண்டு வந்துடுவோம். ரொம்ப புறையோடி போன பிரச்சனைனா ஒரு 15 முதல் 45 நாள் ரிசல்ட்டே எங்களால் கொண்டு வந்துட முடியும். அதுக்கு இந்த மாதிரி புறையோடி போன பிரச்சனைகளுக்கு நம்ம சபையினுடைய அந்த இயற்கை எழில் சூழ்ந்த இடத்தில் வந்து இருந்து நேரடியாகத்தான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் உள்ளவங்களுக்கு, என்னுடைய தேவை இருக்குங்கிற தேவை உள்ளவங்களுக்கு நாம் இந்த முறையில் தான் வந்து அவங்களுக்கு உபதேசம் காட்டி வழி நடத்துகிறோம்.
பொதுவா நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு எதனா ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா, அதுக்கு கூட அந்த கர்மா தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இப்ப அந்த நேரம் இருந்துச்சு அப்படின்னா தான் உங்கள பார்க்கறதுக்கான உங்களுடைய வீடியோவா இருக்கட்டும், உங்களுடைய உபதேசங்கள் கேட்கறதுக்கு கூட உங்களுடைய கர்மா தான் முக்கியம்னு சொல்றாங்க. அது உண்மையா?
கர்மாவை பொய்யின்னெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே நேற்று நீங்கள் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி நீங்கள் என்ன பார்த்தா சார் நல்லா இருக்கீங்களான்னு கேட்பீங்க. நேற்று அதுவே நான் கொஞ்சம் கோபமாக உங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசியிருந்தால் என்னை பார்த்தோன்னா இன்றைக்கி நீங்கள் ரியாக்ட் பண்ணுற விதம் வேறு மாதிரி இருக்கும். அப்போ நேற்று நான் போட்ட விதைக்கு இன்றைக்கி பலன் கிடைக்குதுங்கிறத ஒத்துக்கிறீங்க.
ம்.
ஒரே ஒரு நெல்லை போட்டால் 90 நாள்லேயோ 180 நாட்கள்லேயோ அது பல நூறு மணிகளாக மாறுதுங்கிறத ஒத்துக்கிறீங்க. அதெல்லாம் உண்மைன்னா நீங்கள் போடுற விதை அத்தனையும் திரும்ப பல மடங்காக வருங்கிறத நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ரொம்ப அந்த அளவுக்கு போக வேணாம். காலையில் பூரி மசாலா சாப்பிட்டா சாயங்காலமோ மத்தியானமோ அது வாய் பிடிப்பாக பிடிக்குங்கிறத ஒத்துக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கான பலனை அனுபவிக்கணும். அதே நேரத்தில் வாயு பிடிப்பு வந்துருச்சு அப்படின்னா ஒரு மிளகு ரசமோ ஒரு மிளகை கடித்து சாப்பிட்டாலோ சுடுதண்ணி குடித்தாலோ வாயு பிரச்சனை தீருதுங்கிறது உண்மைன்னா கர்மாவையும் தீர்த்துக்க முடியுங்கிறதா உண்மை.
ம்.
கர்மாவிலேருந்து தப்பிச்சிக்க முடியுங்கிறதா உண்மை.
உங்களுடைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது, தனஞ்சயன் அப்படிங்கிற வார்த்தையும், ஈசானன் அப்படிங்கிற வார்த்தையும் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. அப்படின்னா என்னது சார்?
இப்போ இந்த தனஞ்சயன்கிற காற்று, ஈசானங்கிற காற்றை பற்றியெல்லாம் மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் பார்த்துங்க. ஏன்னா அந்த தனஞ்சயனை சித்தர்கள் பிரம்மாங்கிற பேரில் கொண்டாடுறாங்க.
ம்.
ஒரு பிறப்பு நாம் கருவாக உருவாகும் பொழுது அந்த கருவில் முதல்ல நுழையிற காற்று தனஞ்சயன். நாம் இறந்ததுக்கப்புறம் இந்த உடம்புல எல்லா இயக்கங்களும் தடைபட்டு நின்று போய் இறந்துட்டாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் 72 மணி நேரம் வரைக்கும் நம்ம உடம்புக்குள்ளே இருந்து இறுதியாக வெளியில் போகிறது இந்த தனஞ்சயன். இந்த காற்றுக்கு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். இது காற்று, காற்றில் உள்ள ஒரு குவாலிட்டி. எப்படி நைட்ரஜன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன்னு பேர் இந்த காற்றுல சொல்கிறாங்களோ அது மாதிரி தனஞ்சயன்கிறது ஒரு பார்ட் ஆஃப் குவாலிட்டி.
ம்.
இந்த குவாலிட்டிக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க பாருங்க, தனஞ்சயன்.
ம்.
எப்படின்னா தனத்தை ஜெயிச்சு கொடுக்குறவன். தனம்னா என்ன? பொண்ணு, பொருள், நகை, இது மாதிரி விஷயத்துக்கு பேரும் தனம் தான். பெண்ணினுடைய மார்பகத்துக்கு பேரும் தனம் தான். பசு, கன்று, மாடு, மனை, தோட்டம் இதுகளுக்கு பேரும் தனம் தான். பணத்துக்கு பேரும் தனம் தான். குழந்தைக்கு பேரும் தனம் தான். இறைவனுக்கு பேரும் தனம் தான். இப்படி தனம் என்ற வார்த்தை மங்களகரமான அத்தனை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. அந்த மங்களகரமான விஷயங்களை கேட்டவுடன் கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த காற்றுக்கு இருக்குங்கிறதுனால அந்த காற்றுக்கு பேரு தனத்தை ஜெயிச்சு கொடுக்குறவன் தனஞ்சயன் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு பேரே வச்சிருக்காங்க.
அப்போ நமக்கு ஒரு பேரை வச்சிருக்காங்கன்னா அந்த பேருக்கு பின்னால் எதையோ ஒன்று நமக்கு சுட்டி காட்டுறாங்கிற உணர்வோடு தேடி பார்த்தீங்கன்னா சித்தர்களை நமக்கு புரியும், சித்த வித்தைகளை நமக்கு புரியும், அதனுடைய வீரியமும் நமக்கு புரியும். அப்படிப்பட்ட தனஞ்சயன் என்ற காற்றையும் நம்ம உடம்பு இயங்குறது இந்த மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லக்கூடிய பிட்யூட்ரி கபச்சுரப்பியை தான் சொல்லுவாங்க.
ம்.
அந்த சுரப்பியை கண்ட்ரோல் பண்ணுற மூன்றாவது கண் பகுதியில் ஒரு ஜோதி இருக்குதுன்னு வள்ளலார் வரைக்கும் எல்லாரும் சொல்கிறாங்க, அருட்பெரும் ஜோதின்னு சொல்லிட்டு. அந்த ஜோதி இப்போ வீட்டில் போய் பாருங்க, ஸ்டவ்வை பற்ற வச்சு பாருங்க, அந்த ஸ்டவ்வோட நடு பகுதியில் பாருங்க நீல வர்ணம் தெரியும். தீபத்தை பற்ற வச்சு பாருங்க, அந்த தீபத்தில் நடு மையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீல வர்ணம் இருக்கும்.
ம்.
அந்த நீல வர்ணம் வந்து ஈசானங்கிற காற்றினுடைய தன்மை. அதுதான் இங்கேயும் ஜோதியா இருக்கு. இந்த ஈசானங்கிற காற்று இப்பிறவிக்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும், தனஞ்சயன் என்ற காற்று இப்பிறவியை முடித்து இனி பிறவியே வேண்டாம் என்ற அளவிற்கான யாருமே அழிக்க முடியாத தோஷங்களை அழிப்பதற்கான தேவை உள்ள ஒரு காற்றாகவும் சித்தர்களால் அறியப்பட்ட ஒன்று. அந்த காற்றுகளை எப்படி நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்துறதுங்கிறதா இந்த காற்றுகளை பற்றி நாம் சொல்லக்கூடிய பயிற்சி வகுப்புகள்லையும் அந்த காற்றுகளை பற்றி நாம் சொல்லக்கூடிய தத்துவங்கள்லையும் ஹைலைட்டான ஒரு விஷயம். இதை பற்றியும் இது எப்படி செயல்படும், எப்போ செயல்படும், இது செயல்பட்டால் என்ன நடக்கும், செயல்படலைன்னா என்ன நடக்கும், செயல்படுத்துறது எப்படி, செயல்பட்டுருச்சிங்கிறத நான் எப்படி ஃபீல் பண்ணுறதுங்கிறது வரைக்கும் என்னால் ஆன் the spot என்னால் ப்ரூஃபே பண்ண முடியும் எல்லாருக்கும்.
நீங்க வந்து காற்றை பத்தி நிறைய ரிசர்ச்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட பேசும்பொழுது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து எதனால காற்றை பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணணுங்கிற ஐடியா வந்துச்சுங்கிறது ஒண்ணு. இப்போ அதெல்லாம் பண்ணி நீங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கீங்க சார்?
சரியாக சொல்லணும்னா காற்றை பயன்படுத்தி மேஜிக் கூட பண்ணலான்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த பயிற்சி இந்த காற்றுக்கானது அப்படின்னு ஒரு லிமிட் இருக்கும் நான் கண்டுபிடிச்சதில்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், பிராணன் என்ற காற்றோடு அபானன் என்ற காற்றை இணைப்பதற்கு மூச்சை வந்து இந்த அளவீட்டில் இயக்குனீங்க அப்படின்னா இந்த ரெண்டு காற்றையும் இணைச்சி நம்ம உடம்புல இதை பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம்.
அதுதான் காற்றினுடைய கணக்கு. இதை செய்யுங்க அப்படின்னு உங்களை செய்ய சொல்லிட்டு உங்களை நான் கவனிச்சாலே போதும். நீங்கள் இந்த காற்றை சரியாக பயன்படுத்துகிறீங்களா, அந்த அளவீடை சரியாக பயன்படுத்துகிறீங்களா இல்லையாங்கிறத பொறுத்து உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்குன்னு என்னால் சொல்லிட முடியும். மந்திரங்களையும் அதே மாதிரி தான். ஒரு மந்திரங்களை உச்சரிக்க சொல்லி, இப்போ ஓம் ஹ்ரீம் ஓம், இது ஒரு மந்திரம். நான் ஒரு ஸ்டைலில் சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் ஓம் உச்சரித்து காட்டிட்டேன். இதே மாதிரி உச்சரிங்கன்னு உங்களை சொல்ல வச்சு அந்த உச்சரிப்பை நான் காதில் கேட்டு நீங்கள் உச்சரிக்கிற விதத்தை வச்சே உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை இருக்கும், உங்கள் லைஃப்பில் என்ன பிரச்சனை இருக்குன்னு அதை என்னால் சொல்லிட முடியும்.
ஓகே.
ஏனென்றால் ஒரு மந்திரம் உச்சரிப்பு வெளிப்படுகிறது என்றால் அது நம்ம உடம்பினுடைய குவாலிட்டியோட வெளிப்பாடு.
ம். ம்.
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சொல்றது.
ரொம்ப சிம்பிள்.
ஆ.
பசி வரும்போது உங்களோட குணம் எப்படி இருக்கும்? தூக்கம் வரும்போது உங்கள் குணம் எப்படி இருக்கும்? அப்போ உடம்புக்குள்ளார ஒரு குவாலிட்டி வெளிப்படுது, அதுதான் வார்த்தையாக வெளிப்படுது. அதே மாதிரி உங்கள் உடம்புக்குள்ள ஒரு குவாலிட்டி இருக்குது. அந்த குவாலிட்டி தான் நம்ம ஒரு மந்திரத்தை நான் சொன்ன மாதிரியே சொல்கிறதுக்கு நீங்கள் தயாராகலைன்னா என்ன அர்த்தம்? அப்போ அதுக்குள்ளே இருக்க சிஸ்டம் ஏதோ தயாராகாமல் தடுமாறுதுன்னு அர்த்தம். இதை பார்த்தோன்னே சொல்லிடலாம், உங்களுக்கு பொருளாதாரத்தில் தடை இருக்குது, உங்கள் உடம்புல நோயில் பிரச்சனை இருக்குது, நோய்க்கு மருந்து எடுக்கிற இடத்துல பிரச்சனை இருக்குது, உங்கள் சமுதாயத்தில் நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிட முடியும். சொல்லிட்டு இப்போ இதை இப்படி திருத்துனீங்கன்னா, இப்படி மாற்றுனீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டை இவ்வளவு நாள்லேயே தெரிஞ்சிக்க முடியுங்கிற அளவுக்கு என்னால் சொல்லிட முடியும். அப்போ நான் ஒன்றும் பெரிய மேஜிஷியன் கிடையாது, ஒரு சயின்ஸ், உடம்பு சயின்ஸை தெரிஞ்சு வச்சிருக்கிறேன்.
ஓகே. ஓகே.
அந்த உடம்பு வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை தெரிஞ்சு வச்சிருக்கிறேங்கிறது மட்டும்தான் உண்மை. என்னை நீங்கள் பெரிய அளவில் யோசிச்சிடாதீங்க. நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு பெரிய மேதையெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு சயின்ஸ்.
ம்.
அந்த உடம்பு சயின்ஸை பேசிக் லெவலில் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கே இவ்வளவு அப்படின்னா, இதோட ஆணி வேர் வரைக்கும் போன சித்தர்கள் எத்தனை வல்லமை உள்ளவங்களா இருப்பாங்கன்னு யோசிச்சு.
இப்ப நம்ம காத்து பத்தி பேச ஆரம்பிச்சோம். இப்போ உடல்ல இருக்கக்கூடிய நம்ம உச்சரிப்புக்கெல்லாம் கூட இந்த மாதிரியான ஒரு பொருள் இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்னு சொன்னீங்க. ஸோ நம்மளுடைய உடலுக்கும் காற்றுக்கும் என்னென்ன சம்பந்தங்கள் இருக்கு சார்?
உடம்பு வேற காற்று வேற இல்லையே.
ம்.
உடம்பும் காற்று ஒன்றுங்கிறத என்னுடைய பார்வை. பிராணன் இல்லைன்னா உடம்பு இல்லையா?
ஓகே.
இருக்குமா? பிராணன் தான் உடம்பு, உடம்பு தான் பிராணன். அபானன் இல்லைன்னா அந்த உடம்பு இருக்குமா? அபானன் தான் உடம்பு, உடம்பு தான் அபானன். அப்போ உடம்பும் காற்று வேற இல்லை, காற்று தான் உடம்பு, உடம்பு தான் காற்று. அப்போ ரெண்டையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு எந்த ஒரு உடலியல் ரகசியங்களையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இருக்கிற காற்றுகளில் சில காற்றோட பேர் சொல்கிறேன் பாருங்க. முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி. இதெல்லாம் ஒரு முக்கியமான காற்று, பலருக்கு தெரியாத காற்று. அதே மாதிரி தசவாயுக்களில் பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், இதுவும் காற்றுகளுடைய பேர். இதில் முதல்ல சொன்ன 4 காற்றுல ஒரு காற்றினுடைய பேர் வைரவன். பின்னாடி சொன்ன 10 காற்றுல உதானன் ஒரு காற்று. இந்த 2 காற்றும் சேர்ந்தா நம்முடைய உடலில் உள்ள உறுப்புகளை சிறியதாக இருப்பதை பெரிதாக மாற்றுங்கிறது ஒரு விதி இருக்கு.
ம்.
இப்போ நம்ம குழந்தையா இருக்கும்போது இந்த விரல் இது மாதிரியா இருந்திருக்கும், சின்னதாக இருந்திருக்கும். இந்த விரல் எப்படி பெருசாச்சு அப்படின்னு சயின்ஸ் ஒன்று சொல்லும். சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, வைரவன் மற்றும் உதானன் என்ற 2 காற்றுகள் சேர்ந்து இந்த உறுப்பை பெரிது செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? அப்போ இந்த காற்று தான் உடம்பு, உடம்பு தான் காற்றுங்கிறதுக்கு இதை விட ஆதாரம் என்ன வேணும்? அப்போ காற்றை சரி செய்ய தொடங்கினால், இப்போ ஒரு சிலர் பாருங்க, தன் உயரத்துக்கு மீறிய உடல் கொண்டவங்களா இருப்பாங்க. சிலர் பாருங்க, உயரத்துக்கும் உடம்புக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருப்பாங்க. சிலருடைய உடல் உறுப்புகளில் சில வளர்ச்சி குறைபாடுகள் இருக்கும். இப்போ பேசிக்காக என்ன விஷயம், இந்த 2 காற்றினுடைய சேர்க்கைகளில் குறை வந்திருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
இப்போ கழுத்திலிருந்து இடுப்பு வரைக்குமான இந்த பகுதியை சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முக்கியன் என்ற காற்று கையாள்வதாக, முக்கியன் என்ற காற்று இதை அட்மினிஸ்ட்ரேட் பண்றதா சொல்றாங்க. இது இந்த இடத்த ஆளுமை செய்துன்னு. இந்த பகுதியில தான் மெயினான உறுப்புகள் எல்லாமே இருக்கக்கூடியது. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க, லங்ஸில் பிரச்சனை, கல்லீரலில் பிரச்சனை, நுரையீரலில் பிரச்சனை, இதயத்தில் பிரச்சனை, சிறுநீரகத்தில் பிரச்சனை, எல்லாத்துக்கும் தனித்தனியான ஸ்பெஷலிஸ்ட்டு, எல்லாத்துக்கும் தனித்தனியான ஸ்பெஷல் மருந்து.
ம்.
ஆனால் சித்தர்களுடைய பார்வையில் ஒரே பார்வை தான், முக்கியனில் பிரச்சனை. முக்கியனை சரி பண்ணியாச்சு, முக்கியனுடைய ஆளுமை சரியாக இருந்துச்சுன்னா முக்கியன் வேலை செய்கிற இடம் எல்லாம் சரியாயிருன்னு அர்த்தம். இப்போ எது ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸின்னு சொல்லுங்கள்? ரொம்ப ஈஸி. முக்கியனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா போதும். இங்கே இருக்கிற உறுப்புகளோட தனித்தனி பேரே தேவையில்லை, முக்கியன் எல்லா வேலையும் பார்த்துக்குவார். இதுதான் சித்த வித்தையினுடைய வலிமை. இதைத்தான் நம்ம சபை முக்கியப்படுத்துது.
Okay sir. நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கேட்கறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு சார் இந்த விஷயங்கள், காற்று பற்றி நீங்கள் பேசின விஷயங்கள்லாம். நம்ம முத்திரைகள் அப்படிங்கிறது ஒரு ஒரு வீடியோ முடிக்கும் பொழுதும் நம்ம வைக்கிறத ஒரு சிறப்பாக வச்சிருக்கோம் அப்படின்னும் பொழுது நம்ம தனத்தை பற்றி நிறையா விஷயங்கள் இந்த வீடியோவில் பேசியிருந்தோம். ஸோ தனம் பெருக ஒரு முத்திரை சார்.
என்னோட கேள்வியெல்லாம் தனம் பெறுகிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு மகாலட்சுமி தான் அதோட மூல காரணம். தனத்துக்கான அதிபதி குபேரன் தானே, நீங்கள் அவங்ககிட்டே கேட்கலாம் தானே.
ம். இப்போ நம்ம தான் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி கேட்குறோமோ அப்படி கிடைக்குங்கிற விழிப்புணர்வை நீங்கள் கொடுத்துட்டீங்க.
நீங்கள் விட்டுருங்க. மகாலட்சுமி வழிபாடு குபேர வழிபாடுங்கிறது இருக்கத்தானே செய்யுது.
ம்.
குபேரனுக்கு ஒரு மந்திரம், மகாலட்சுமிக்கு ஒரு மந்திரம்னு இருக்கத்தானே செய்யுது. நம்ம மக்கள் வந்து கண்ணை மூடி அப்படியே வந்து குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்ச மாதிரி பாயிறதுனால தான் அதோட ரகசியங்கள்லாம் நமக்கு மறைஞ்சே போயிடுச்சு. நான்லாம் சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்பேன் எல்லா இடங்கள்லையும். நீங்கள் சொல்கிற அந்த மகாலட்சுமியும் நீங்கள் சொல்கிற அந்த குபேரனும் எங்கே இருக்காங்க?
ம்.
இந்த மந்திரத்தை சொன்னோடனே அவங்க எப்படி அதை கேட்டாங்க, அதன் மூலமாக எனக்கு கிடைச்ச நன்மை என்ன, என்னைக்கா நம்ம யோசிச்சிருப்போமா? ஏன்னா குபேரன்னா எங்கேயோ இருக்கார், பார்த்தா தெரியாது. லக்ஷ்மின்னா எங்கே இருக்காங்க அதுவும் தெரியாது. ஆனால் ஒரு மந்திரத்தை சொல்லுவோம், அந்த அம்மா பணத்தை எப்படி கொண்டு வரும், நான் சொன்ன மந்திரத்தை கேட்டுச்சா கேட்கலையா எதுவுமே தெரியாது. இது எல்லாமே நமக்குள் வெளிப்படக்கூடிய ஒரு ஆற்றல். நான் இப்போ குபேர முத்திரையே சொன்னாலும் இந்த குபேர முத்திரை எப்படி செயல்படுதுங்கிற அந்த தன்மை தெரியாமல் முத்திரை செய்கிறதே வேஸ்ட்டு தானே.
ம்.
அப்போது சிம்பிள், நெட்டில் போய் தேடினீங்கன்னா குபேர முத்திரைன்னு தேடினாலே கிடைக்கும். குபேரன்னாலே உங்களுக்கு தெரியும் செழிப்பான வாழ்க்கை, ரொம்ப செழிப்பான ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழணும், பண தேவைகள் வந்து எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா முத்திரையை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாரும் யோசிக்கணும். இந்த பல் இருக்கு இல்லையா, இந்த பல்லுக்கு பின்னால் ஒரு மேடு இருக்கும்.
ம்.
அந்த மேட்டுக்கு பேர் தடவி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மேடு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அந்த மேட்டுக்கு பேர் மகாலட்சுமி மேடுன்னு பேர்.
ஓகே.
இந்த மகாலட்சுமி மேடு யாருக்கு சிறப்பாக செயல்படலையோ அவங்க பூரா பணத்தின் பேரில் தடுமாற்றம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பணத்தை வந்து பஞ்சப்பாட்டு பாடி, இல்லை கடன்கிற வார்த்தையை ஃபோக்கஸ் வேர்டாக வச்சு பேசுறது, இந்த மாதிரியே தான் இருப்பாங்க. 100 ரூபாய் இருந்தாலும் 100 கோடி இருந்தாலும் திருப்தியாகவே இருக்க மாட்டாங்க. அது எப்போ அப்படி கெட்டுப்போச்சுன்னு கேட்டால் பேஸ்ட் மாதிரியான கெமிக்கலை பயன்படுத்தும் போது அது கெட்டுப்போச்சு. இப்போ அதை சரி பண்ணுறது என்ன வழின்னு கேட்டால், நாயுருவி பொடியை கையில் எடுத்து பல்லு விளக்குனதுக்கப்புறம் அந்த இடத்துல மெல்லுசாக அப்படி தேய்ச்சி கொடுத்து கண்கள் மூடி அப்படி 2 நிமிஷம் தேய்ச்சி கொடுக்கணும்.
நாயுருவி பொடி அந்த இடத்துல இப்படி தேய்ச்சி கொடுக்கணும். தேய்ச்சி கொடுக்கறதுக்கப்புறம் வாயை கொப்பளிச்சுட்டு, வாயை கொப்பளிச்சிருந்து 7 நிமிடங்களுக்குள்ளார குபேர முத்திரையை வச்சுக்கிட்டு குபேரனுக்கான அல்லது மகாலட்சுமிக்கான ஏதோ ஒரு மந்திரத்தை அந்த நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய பலன் மிக வீரியமாக மிக வேகமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். பணம் சார்ந்த அந்த பொருளாதாரம் சார்ந்த வளமான வாழ்க்கை சார்ந்த அந்த தேடல்களுக்கு அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக இருக்கும். பட் எல்லாத்துலேயுமே பாருங்கள், நுணுக்கம் தெரிஞ்சு செஞ்சால் தான் பலன். அதுக்கு தான் கொஞ்சம் லென்த்தாக உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. நேயர்கள் எல்லாருமே இதை செஞ்சு நல்ல பலன் அடையட்டும். பட் முறைப்படி செஞ்சு பலன் அடையட்டும்.
கண்டிப்பா சார். உபதேசங்கள், காற்று, முத்திரைகள், மந்திரங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க இந்த வீடியோவில். மக்கள் எல்லாருக்குமே இது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம் சார். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.